நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
உங்களுடைய ஜபங்களை இந்த சபைக்கு கொடுத்தீர்கள். உங்களோட கண்ணீரை நீங்கள் வீணாக்கவில்லை. உங்களுடைய ஜபங்களை சிதறடிக்கவில்லை. உங்களுடைய ஜபங்களை சபைக்கு கொடுத்தீர்கள். உங்களுடைய உபவாச நேரங்களை சபைக்கு கொடுத்தீர்கள். உங்களுடைய நல்ல அர்ப்பணிப்பை சபைக்கு கொடுத்தீர்கள். பொருளாலும் உங்கள் எல்லா விளைவின் முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ண பழகினீர்கள். ஊழியத்தை நேசிக்கிறவர்கள் 1000 கேள்வி கேட்க மாட்டார்கள். ஊழியத்தை நேசிக்கிறவர்கள் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஊழியத்துக்கு கொடுப்பார்கள். அவ்விதமாகத்தான் நீங்கள் எல்லாரும் கொடுத்தீர்கள். நிறைய இருக்கிறதுனால் நீங்கள் கொடுக்கவில்லை. கொடுப்பது ஸ்லாக்கியம், அது பாக்கியம். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று நம்முடைய கர்த்தர் சொன்னதை அறிந்து கடமையாக, கடமை உணர்ச்சியாக நீங்கள் தசமபாகங்களையும் காணிக்கைகளையும் கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்கினீர்கள். நீங்கள் இல்லாமல், உங்கள் ஜெபம் இல்லாமல், உங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் நாங்கள் எதையும் சாதித்திருக்க முடியாது. இன்னும் இது போன்ற ஒரு 7, 8, 10 மடங்கு அதிகமான ஊழியத்தை செய்ய எங்களுக்கு உள்ளம் தந்த கர்த்தரை நான் துதிக்கிறேன். நிறைய பேர் போதும் என்று உட்கார்ந்து விடுவார்கள். எங்களுக்கு அப்படி அல்ல. ஊழியத்தின் ஆரம்பமாக நானெல்லாம் இதை நினைக்கிறேன். இனிதான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கு எனக்கு உடல் பலன் வேண்டும். இந்த வேதத்திலே கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த இதில் இருக்கிற கேள்விகளில் அதன் பதில்கள், புதிர்கள், வாக்குத்தத்தங்கள், ரகசியங்கள், முத்திரை போடப்பட்ட விஷயங்கள், தீர்க்க தரிசனங்கள் அவ்வளவு எனக்கு வெளிப்படுத்திவிட்டு என்னை ஆண்டவர் சீக்கிரத்திலே எடுக்க மாட்டார். அது அவ்வளவும் இந்த பட்டணத்துக்குள்ளே, இந்த மாவட்டங்களுக்குள்ளே, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நான் நுழைத்த பின்புதான் கர்த்தர் என்னை பரலோகத்திலே எடுப்பார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.